Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நடந்து முடிந்த 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் 8 தொகுதியோட வேட்பாளர்கள் TTV Dinakaran அவர்களுக்கு எதிராக திரும்பியிருக்காங்களாம். அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு. இதுல AMMK சார்பா நிப்பாட்டப்பட்டிருந்த அனைத்து வேட்பாளர்களையும் நேர்காணலின் போது TTV Dinakaran அவர்கள் அழைத்து, யாரெல்லாம் அதிமுகவுக்கு இணையா செலவு செய்றீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் சீட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு சீட் கொடுத்தாங்களாம். இதற்கு அனைத்து வேட்பாளர்களுமே அதிமுக வேட்பாளர்களுக்கு இணையாக வந்து நாங்க செலவு செய்யணும் அப்படின்னா கட்சி தலைமை வந்து கொஞ்சம் பணம் கொடுத்தா நாங்க வந்து மீதி பணத்தை போட்டு செலவு செய்யறோம், அப்படி இருந்தாதான் செலவு பண்ண முடியும் அப்படின்னு எல்லாருமே சொல்ல, உடனே TTV Dinakaran அவர்கள் இது பத்தி சிறையில இருக்கிற சசிகலா அவர்களிடம் அனுமதி வாங்கி வேட்பாளர்களுக்கு பாதி செலவு செய்ய ஒத்துக்கொண்டாங்களாம். அதன்படி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கு 20 கோடி ரூபாயும் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளருக்கு 8 கோடி ரூபாயும் ஒதுக்கும் விதமா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுல அனைத்து வேட்பாளர்களுக்கும் முதல் கட்டமா பாதி பணத்தை கொடுத்த AMMK மீதி பணத்தை நீங்க கையில இருந்து போட்டு செலவு பண்ணுங்க, தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு மொத்த பணத்தையும் கட்சி தலைமை உங்களுக்கு செட்டில் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இந்த 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு 10 தொகுதியில எங்கெல்லாம் அதிமுகவுக்கு அதிக வாக்கு இருக்கோ அந்த தொகுதியில மட்டும் இருக்கிற வேட்பாளர்களுக்கு முழு பணத்தையும் செட்டில் பண்ணிருக்காங்க அதிமுக தலைமை. மீதமுள்ள 8 தொகுதி வேட்பாளர்களுக்கு பாதி பணத்தை மட்டுமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் உங்களோட கையில இருக்கிற காசை போட்டு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பின வேட்பாளர்கள் அனைவருமே கையில இருந்த பணம் அனைத்தையும் போட்டு அது மட்டும் இல்லாம கடனுக்கு வாங்கி அவங்க வந்து இந்த தேர்தல் செலவை கவனிச்சிருக்காங்க. தற்போது இந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த 8 தொகுதி வேட்பாளர்களும் இது பத்தி TTV Dinakaran அவர்களிடம் சென்று கேட்டிருக்காங்க. ஆனா இது பத்தி அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு சரியான பதிலும் அந்த வேட்பாளர்களுக்கு கிடைக்கவில்லையாம். அதே போல TTV Dinakaran அவர்கள் அந்த 8 வேட்பாளர்களை சந்திக்கிறதையும் தொடர்ந்து மறுத்து வந்துட்டு இருக்காங்களாம். இதனால ரொம்பவே அதிருப்தியில இருக்கிற அந்த 8 வேட்பாளர்கள் தற்போது TTV Dinakaran அவர்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. ஏற்கனவே AMMK கட்சியில TTV Dinakaran அவர்கள் தலைமையில் ஒரு அணியினரும் சசிகலா தலைமையில் ஒரு அணியினரும் பிரிந்து உட்கட்சி பூசல் வந்து நிலவி வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில தற்போது 8 வேட்பாளர்கள் வந்து ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சு அவங்க வந்து TTV Dinakaran அவர்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிற காரணத்தினால தற்போது AMMKக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் TTV Dinakaran அவர்கள் இதையெல்லாம் எப்படி சமாளித்து மேலும் நடக்க இருக்கின்ற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.